வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை இந்த நிகழ்ச்சியின் ஊடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் கடந்த கலந்துரையாடல்களில் இந்த முருக வழிபாடு தொடர்பாகத்தான் தொடர்ந்தும் நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். இன்றைக்கும் அது தொடர்பாகத்தான் பேசுகிறேன். ஆனால் சமயம் சார்ந்ததாக அல்லாமல் மொழி சார்ந்ததாக அதை பேச நான் முனைகிறேன். நான் ஆரம்பத்திலே நான் கூறியிருக்கிறேன், முருகனை இன கடவுளாகவும் முருகனை மொழி கடவுளாகவும் நாங்கள் நீண்ட காலமாக கட்டமைத்து வந்திருக்கிறோம் என்பதை நாங்கள் நீண்ட காலமாக பேசி வருகிறோம். ஆகவே மொழிக்கடவுளாக முருகன் எவ்வாறு நம்மிடையே நிலை பெற்று வந்திருக்கிறார் என்ற விடயம் தொடர்பாக ஆராய்வதுதான் இன்றைய இந்த கலந்துரையாடல். அந்த அடிப்படையிலே தமிழ் சூழலிலே, சைவ சூழலிலே மொழிக்கான கடவுளாக இருவரை மிகவும் முக்கியமானவர்களாக கட்டமைப்பது வழக்கமாக இருந்து வந்திருக்கிறது. ஒன்று சிவன், இன்னொன்று முருகன். சிவனுடைய கருத்தியல் என்பது தமிழ் சூழலிலே சைவத்தமிழ் கருத்தியல் என்பது வளர்ச்சி பெற்ற ஒரு சூழலிலே சிவனை தமிழுக்குரிய கடவுளாகவும் கொண்டாடுகிற ஒரு மரபை நம்முடைய இலக்கியங்கள் கூறுகின்றன. அது பல தளங்களில் அவரை தமிழ் மொழிக்குரிய கடவுளாகவும் கொண்டாடுகிற மரபு இருக்கிறது. பொதுவாக சிவனை வேதங்களின் நாயகன், வேதங்களின் கடவுள் என்று சொல்லுகின்ற ஒரு வழக்கம் இருந்து வந்திருக்கிறது. ஆனால் சிவன் தென்னாடுடைய சிவன் என்கின்ற ஒரு கருத்தியல் நம்மிடையே வலுப்பெற்ற போது சிவனை தமிழறியும் பெருமாளாகவும் குறிப்பிடுகிற ஒரு மரபை நாங்கள் கொண்டிருக்கிறோம். மூன்று கதைகளை இந்த இடத்திலே குறிப்பிடலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஒன்று தொன்மம் சார்ந்ததும் தொடர்ந்து பழமரபு கதை சார்ந்ததுமாக வருகிற ஒரு கதை. அது அகத்தியருக்கு தமிழ் உரைத்த கதை என்பது ஒன்று. இரண்டாவது, இறையனார் களவியலுரை கூறுகின்ற சங்கம் வழியாக வருகின்ற தமிழ் தலைவர்களாக அல்ல தமிழ் தலைவராக சிவன் உருவான கதை ஒன்று இரண்டாவது கதை. மூன்றாவது கதை அதனுடன் தொடர்பட்டதாக பேசப்படுகின்ற திருவிளையாடற் புராணத்திலே மிகவும் முக்கியமானதாக கருதப்பட்டு பேசப்பட்ட தருமிக்கு பொற்கிளி அளித்த கதை அல்லது தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம் என்ற அந்த கதை கட்டமைத்த மரபினூடாக பேசப்படுகிற கதை. ஆகவே மூன்று தளங்களிலே சிவனை தமிழுக்குரிய கடவுளாக கொண்டாடப்படுகிற ஒரு மரபை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ சிவனை தமிழுக்குரிய கடவுளாக கொண்டாடப்படுகிற மரபில் மிகவும் தொன்மம் சார்ந்ததாக பேசப்படுவது அகத்தியருக்கு தமிழ் உரைத்தது என்பதுதான். அப்போ அகத்தியருக்கு தமிழ் உரைத்தது என்ற அந்த கதை மரபின் தொடர்ச்சி என்னவென்றால், அது சிவனுக்கும் உமாதேவிக்கும் நடந்த திருமணம், வடநாட்டில் வட பகுதியிலே நடந்த திருமணம். அந்த திருமணத்தை பார்ப்பதற்காக தென்பகுதியிலிருந்து பலர் சென்றுவிட்ட காரணத்தினால் வடகோடி தாழ்ந்து தென்கோடி உயர்ந்திருந்த ஒரு சூழலிலே உலகை சமப்படுத்த வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அதற்கு அந்த மக்கள் தொகை அல்லாமல் அறிவு சார்ந்த ஒருவரை அனுப்பி வைத்தால் தென்கோடி சமமடையும் என்கின்ற ஒரு கருத்து நிலை உருவான போது அகத்தியர் என்பவர் தான் கண்டறியப்படுகிறார். அகத்தியர் மிகுந்த அறிவு ஞானம் உள்ளவர். அவர் தென்னகத்துக்கு சென்றால் தென்கோடி சமப்படும் என்கின்ற அந்த தேவை கருதி அகத்தியரை சிவன் அழைத்து அவரை தென் திசை நோக்கி சென்று அங்கே அந்த சமப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டார் என்றபோது அவருக்கு மொழி என்பது பிரச்சனையாக இருந்திருக்கிறது. ஆகவே சிவன் அகத்தியருக்கு தமிழ் உரைத்தார் என்ற ஒரு கதை அங்கே தொன்மமாக பேசப்படுகிறது. அந்த தமிழ் உரைத்த தமிழை அவர் உள்வாங்கிக் கொண்டு அவர் தென்னகத்துக்கு வந்து பாண்டி நாட்டிலே பொதிகை மலையிலே இருந்து அவர் தமிழ் கற்பித்தார் என்று சொல்லுகிற ஒரு மரபு நம்மிடையே நீண்ட காலமாக இயங்கி வருகிறது. சிவன் இருவருக்குத்தான் மொழியை அறிவித்தவன் என்ற ஒரு கருத்து நிலை இந்திய பண்பாட்டு சூழலிலே வழங்கி வருகிறது. ஒருவர் பாணினி. பாணினி என்பவர் வடமொழியினுடைய சாஸ்திரங்களாவது மொழியியல் சார் மொழி சார்ந்த விடயங்களை தந்தவர். ஆகவே பாணினிக்கும் தம் வடமொழி உரைத்தார், அகத்தியருக்கு தமிழ் உரைத்தார் என்ற அந்த தொன்ம கதையாடல் தொடர்ந்து வருகிறது. அதனுடைய தொடர் வளர்ச்சியாக பொதிகை மலையிலே, பாண்டி நாட்டிலே பொதிகை மலையிலே அகத்தியர் இருந்து தமிழ் வளர்த்தார் என்ற கதை உண்டு. அது மாத்திரமல்ல, அவரால் இயற்றப்பெற்ற அகத்தியம் என்று சொல்லுகிற நூல் நம்முடைய வழக்கிலே இருந்திருக்கிறது என்று சொல்லுகிற கதையாடல்கள் உண்டு. அந்த அகத்தியம் என்பது இயல், இசை, நாடகம் என்கின்ற முத்தமிழுக்குமான நூல் என்று சொல்லுகிற மரபுண்டு. ஆகவே அகத்தியருடைய இலக்கண மரபும் அகத்தியருடைய மொழி மரபும் எங்கிருந்து உற்பத்தியாகிறது என்றால் அது சிவனிடமிருந்து தான் உற்பத்தியாகிறது. சிவனிடமிருந்து அது அகத்தியருக்கு கைமாற்றப்படுகிறது. அகத்தியரிடமிருந்து கைமாற்றப்பட்ட அந்த மொழி அறிவு என்பது பின்னாட்களில் பன்னிருவர் அகத்தியரிடம் பாடங்கேட்டவர்கள் என்று சொல்லுகிற கதைமரபினூடாக தொடர்ந்து வந்து தமிழிலே இலக்கண பாரம்பரியம் ஒன்றை தொல்காப்பியர் வழியாக நிறுவுவதற்கான ஒரு சூழலை அது ஏற்படுத்தியது என்று குறிப்பிடுவார்கள். ஆகவே இது ஒரு கதை. இன்னொரு கதை மரபு, இறையனார் என்பவர் சங்க காலத்திலே எழுதிய களவியல் என்ற நூலுக்கான உரை பல்லவர் காலத்திலே தான் எழுதப்படுகிறது. அந்த பல்லவர் காலத்திலே எழுதப்பட்ட அந்த உரை நக்கீரனால் எழுதப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அந்த உரை பல விடயங்களை நமக்கு தருகிறது. அந்த பல விடயங்கள் என்று சொல்வதில் மிக முக்கியமானது எதுவென்றால் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த வரலாறு பற்றி பேசப்படுகிறது. ஆகவே இறையனார் எழுதிய களவியலுக்கு எழுதப்பட்ட உரை, இறைஞனார் களவியல் உரை என்று சொல்லப்படுகின்ற அந்த நூல்தான் நமக்கு சங்கம் பற்றிய பல்வேறு கதை மரபுகளை தந்து விடுகிறது. அது முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று சங்கங்கள் இருந்ததென்றும் அந்த சங்கங்களிலே தலைவர்களாக இருந்து பலர் தமிழ் வளர்த்தார்கள் என்றும் பேசப்படுகிற ஒரு கதை மரபை நமக்கு உண்டாக்கிவிட்டது இறைஞனார் களவியல் உரை. அப்போ இந்த இறைஞனார் களவியல் உரையில் பேசப்படுவது முதற் சங்கம். இந்த முதற் சங்கத்திலே இருந்த முதலாவது தலைவன் திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள். இரண்டாவது தலைவராக வருபவர் குன்றம் எறிந்த குமரன். அவரை தொடர்ந்து மூன்றாவதாக வருபவர் நிதியின் கிழவன். அப்போ இவர்களை முறையே சிவன், முருகன், குபேரன் என்று சொல்லுகின்ற மரபு ஒன்று உண்டு. ஆகவே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மரபிலும் சங்கத்துக்கு தலைவனாக இருந்த மரபிலும் சிவன் முதன்மைப்படுத்தப்படுகிறான் என்கின்ற கருத்தியல் மிக ஆழமாக நம்மிடையே வேரூன்றி விட்டது. இன்றைக்கு நாங்கள் பேசுகிற பொழுது சங்கம், சங்கத்தமிழ், முச்சங்கங்கள் என்கின்ற கருத்தியல் இந்த இறைஞனார் களவியல் உரையின் அடியாகத்தான் நமக்கு வந்தது. வந்தது மாத்திரமல்ல, அந்த சங்கத்தினுடைய தலைவனாக இருந்து தமிழ் வளர்த்தவர் யாரென்றால் சிவன் என்கின்ற ஒரு கருத்து நிலை வருகிறது. அது புனை பெயரிலே வருகிறது. திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள் என்பவர் தமிழ் அங்கே தமிழ் தலைவனாக இருந்து முதல் சங்கத்தை வழிநடத்தினார் என்கின்ற ஒரு கருத்தியல் ஆழமாக நம்முடைய வேரூன்றி உள்ளதை நாங்கள் அவதானிக்க முடிகிறது. இது இரண்டாவது விஷயம். சிவன் மொழி அறியும் பெருமாள், அதுவும் குறிப்பாக தமிழ் மொழி அறியும் பெருமாள் என்கின்ற ஒரு கருத்து நிலைக்கு ஆதாரமாக சொல்லப்படுவதாக இருக்கிறது. இன்னும் ஒரு கதைமரபு இதனுடன் தொடர்படுத்தித்தான் பேசப்படுவது. அது திருவிளையாடல் புராணத்தில் பின்னால் சிறப்பாக பேசப்படுகிறது. தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம் என்று அது பேசப்படுகிறது. அதாவது பாண்டிய நாட்டிலே சண்பக பாண்டியன் என்கின்ற ஒரு பாண்டியன் அரசாட்சி செய்தான் என்றும் அவருடைய காலத்திலே அவைக்கள தமிழ் சங்கத்தினுடைய அவைக்கள புலவராக நக்கீரர் வீற்றிருந்தார் என்பதும், இந்த பாண்டியனுக்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது என்றும் தன்னுடைய மனைவியினுடைய கூந்தலில் இருந்து எழுகின்ற மணம் நறுமணம் என்பது இயற்கையானதா செயற்கையானதா என்கின்ற ஒரு சந்தேகம் எழுகிற பொழுது அந்த சந்தேகத்தை தீர்க்க வருகின்ற புலவர்களாக யாரும் பாடல்கள் எழுதி வந்தால் ஆயிரம் பொற்காசுகள் வழங்குவோம் என்று சொல்லுகின்ற அந்த அறிவித்தல் வந்துவிட்டது. அந்த அறிவித்தலை கேட்ட தருமி என்கின்ற ஒரு ஏழை புலவன் தில்லையிலே தில்லை அல்ல ஆலவாய் அழகனிடம் சென்று தன்னுடைய குறை இருந்ததாகவும் இறையனார் அல்லது இறைவன் என்பவன் அங்கே வந்து ஒரு கவிதையை எழுதி கொடுத்ததாகவும் அந்த கவிதையினால் சர்ச்சைகள் ஏற்பட்டு இறைவனே நேரடியாக சென்று நக்கீரருடன் வாதிட்டவதாகவும் நெற்றைக்கண்ணை காட்டினாலும் குற்றம் குற்றமே என்று சொல்லுகின்ற அந்த கருத்தியலின் ஊடாக தமிழை தமிழ் வாதங்கள் வாதப்பிரதிவாதங்கள் நிகழ்ந்த ஒரு சம்பவத்தை இந்த தருமிக்கு பொற்கிளி அளித்த வரலாறு சொல்லுகிறது. ஆனால் இதனுடைய அடிப்படை அம்சம் வேறானது. உண்மையிலே இந்த இந்த பாடல், இதிலே தரப்படுகிற பாடலை கொங்குதேர் வாழ்க்கை அம்சரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ என்று தொடங்குகின்ற அந்த பாடல் குறுந்தொகையிலே இரண்டாவது பாடலாக உள்ளது. அந்த குறுந்தொகை பாடலை பாடியவர் இறையனார் என்ற ஒரு புலவன். ஆகவே இறையனார் பாடிய அந்த பாடல் இப்பொழுது இங்கே ஒரு தமிழ் சர்ச்சைக்கு கையாளப்பட்டு வருகிறது. உண்மையிலே அது சங்கப்பாடலிலே, அது அகத்திணை மரபிலே பேசப்பட்ட அந்த பாடல், அதாவது பெண்ணினுடைய நாணத்தை போக்குவதற்காக தலைவன் நலம் புனைந்து உரைத்தல் என்று சொல்லுகின்ற ஒரு மரபின் அடியாக அது வருகிறது. பெண்ணினுடைய நாணத்தை போக்குவதற்காக பெண்ணினுடைய நலன்களை பல்வேறு விதமாக பேசப்படுவது. ஆகவே ஒரு அழகான பாடலாக அது மிளிர்கிறது. தும்பியை பார்த்து, தும்பிதான் கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி, அது மலர்கள் தோறும் மலர்கள் தோறும் சென்று அந்த மலர்களிலே உள்ள தேனை உண்ணுவது மாத்திரமல்ல, நறுமணத்தை நுகர்கிற அது தும்பி. அந்த தும்பியை பார்த்து இந்த இறைஞனார் கேட்கிறார், காமம் செப்பா, தலைவன் கேட்பதாக அவர் பாடுகிறார், காமம் செப்பாது கண்டது மொழிமோ, அதாவது எந்த விதமான விருப்பு வெறுப்பும் இல்லாது நீ கண்டதை சொல் என்று அங்கே சொல்லுகிறார். ஆகவே கண்டதை சொல் என்று சொல்லிவிட்டு அவர் கேட்கிறார், இந்த பெண் மயில் போன்ற சாயலுடையவள், பழகுவதற்கு மிகவும் இனிமையானவள், நெருக்கமான பற்களை உடையவள், தெரிவை பெண். இந்த பெண்ணினுடைய கூந்தல் நறுமணம் மிகுந்தது. இந்த நறுமணத்தை விட நீ சென்று சென்று மலர்களிலே சென்று நுகர்கின்ற மலர்களிலே இந்த நறுமணத்தை போன்ற மணத்தை நீ பார்த்ததுண்டா, கேட்ட நீ நுகர்ந்ததுண்டா என்று கேட்டு அதற்கு நீ நிறையவும் உளவோ நீ அறியும் பூவே என்று கேட்டு அதற்கு விடை இல்லை என்பதாகவும் பேசப்படுகிறது. ஆகவே இந்த பாடல் என்ன சொல்வது என்று சொன்னால் அது ஒரு அகத்திணை மரபு சார்ந்த பாடல். இந்த பாடலை இதில் எடுத்து வைத்து இதில் வாத பிரதிவாதங்கள் எல்லாம் நிகழ்ந்து நக்கீரனுக்கும் சிவனுக்கும் இறையனார் என்கிற சிவன் சிவனுக்கும் இடையிலான அந்த வாத பிரதிவாதங்கள் நிகழ்ந்தேறி நெற்றிக்கண்ணை காட்டினும் குற்றம் குற்றமே என்று நக்கீரன் சொல்லுவதாக அமைந்த அந்த வாதம் மிக முக்கியமானதாக தமிழ்ச்சூழலிலே பேசப்படுகிறது. சிவன் கவிஞன் என்றும், சிவன் அந்த கவிதையிலே கவிதையிலே காணப்பட்ட பிழைகளை பேசுவதற்காக தமிழ்ச்சங்கம் ஏறினான் என்றும், நக்கீரனுடன் வாதிட்டான் என்றும் சொல்லப்படுகிற கதைமரபுகள் பல உண்டு. ஆகவே இவ்வாறான கதைமரபுகளின் ஊடாக நாங்கள் இப்பொழுது சிவனை தமிழறியும் பெருமாளாக, தமிழ் அறிந்த ஒரு தலைவனாக, தமிழ் அறிந்த கடவுளாக கட்டமைக்கிற மரபு ஒன்றை நாங்கள் கொண்டிருக்கிறோம். இதை பலவர் கால பக்தி இலக்கியக்காரர்கள் எல்லாரும் மிகச் சிறப்பாக பேசுகிறார்கள். ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய் என்று ஆரியத்தை ஆரியத்துக்கும் தமிழுக்கும் பொதுவான கடவுளாக சிவனை பேசுகிறார்கள். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் முதலானோர் தங்களுடைய பாசுரங்களிலே பா பாடல் பாடல்களிலே இந்த சிவனை தமிழரை இந்த கடவுளாக சொல்லுகிற ஒரு மரபை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே முதலில் சிவன் தென்னாடுடைய சிவனாக உருமாற்றம் பெறுகிற பொழுது அவர் சைவத்துக்கான கடவுள் மாத்திரமல்ல, மொழிக்கான கடவுளாகவும் அவர் கட்டமைக்கப்பட்ட வரலாறு ஒன்றை நாங்கள் இந்த இலக்கியங்களின் ஊடாக கண்டு தெளிகிறோம். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன்.